அன்பான வாடிக்கையாளர்களே, உங்களுக்கு நம்மளுடைய ஃபுட் ப்ராடக்டை அறிமுகப்படுத்துறதுல நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த அளவுக்கு எங்களுடைய வளர்ச்சிங்கிறது உங்களுடைய ஆதரவு இருந்ததுனால மட்டும்தான் இது நடந்தது. காரணம் என்னென்னா, நாங்கள் முத முத ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப சிம்பிளாக மீன் மட்டும் கொடுக்கறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் அந்த மீன்லேயே கொஞ்சம் தரம் உயர்த்தி தூண்டில் மீன் மட்டும் பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் நேராக வந்து வாங்கிக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு கடை ஆரம்பித்தோம். அப்புறம் நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணும்போது தூண்டில் மீனுக்குன்னு தனியாக ஒரு லிங்க் கொடுத்து உங்களுக்கு நம்ம வெப்சைட்டில் கொடுத்துருந்தோம். அது ஏன் அந்த வித்தியாசம் கொடுத்துருந்தோம்னாக்கா, நேராக வந்து வாங்கும்போது விலை குறையும். ஏன்னா அதில் மீன்கள் வந்து பல வகை இருக்கும். நீங்கள் நேரில் கண்ணில் பார்த்துட்டு வாங்கிட்டீங்கன்னா பெட்டர். ஆனால் தூண்டில் மீன் வாங்கும்பொழுது எங்களை நம்பி நீங்கள் எங்கே இருந்துக்கிட்டு ஆர்டர் பண்ணுறீங்க, உங்களுக்கு குவாலிட்டி அனுப்புறது மட்டும்தான் எங்களுடைய வேலை. அது நீங்கள் வந்து பார்த்து வாங்குறது விலை முன்ன பின்ன இருக்கும். இது நாங்கள் ஹை குவாலிட்டியை மட்டும்தான் அனுப்புவோம், அந்த மாதிரி உள்ளது. சரி, இப்போ அடுத்த படியாக என்ன வந்திருக்கும் அப்படின்னா, சமைச்சு கொடுக்குறது மாதிரி வந்திருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, நம்ம வந்து இப்போ ஒரு ஃபேமிலி காம்போன்னு ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா கொடுவா மீன், அப்படி இல்லாட்டி பாறை மீன், அப்படி இல்லை அப்படின்னாக்கா 3 பீஸு, அப்படி இல்லை அப்படின்னாக்கா ஐல மீன் இருக்கு இல்லையா, காணாங்கத்தன்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஃபுல் ஃபிஷ்ஷு 3 மீன், இல்லைன்னா மத்தி 5 மீன் போட்டு அரை லிட்டர் குழம்பு ஒரு கண்டெய்னர் இருக்கும். இந்த காம்போவில் என்னென்ன வருங்கிறத சொல்கிறோம் நாங்கள். குழம்பு எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, நாம் அம்மியில் அரைச்சி வைக்கிற குழம்பு, நம்ம சொந்த மசாலா, சுத்தமான எண்ணெய்களை பயன்படுத்துகிறோம். அந்த மாதிரி ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்தபடியாக கருவாடு குழம்பு கொடுக்குறோம். இது மீன் குழம்பு அரை லிட்டர் கொடுக்குறோம், கருவாடு குழம்பு 1/4 லிட்டர் கொடுக்குறோம். சரிங்களா? கருவாடு குழம்பு ஏன் இந்த சீசனில் நாங்கள் கொடுக்குறோன்னா, இது மழை சீசன். இந்த டைமில் கருவாடு குழம்பு அவசியம் எல்லோரும் சாப்பிடணுங்கிறதுக்காக நாம் அதை கொடுக்குறோம். அடுத்தது என்ன கொடுக்குறோன்னா, இறால் தொக்கு, ப்ரான் தொக்கு எப்படி கொடுக்குறோம் அப்படின்னாக்கா வந்து கடல் இறால் மட்டும்தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம், வளர்ப்பு இறால் யூஸ் பண்ண மாட்டோம். அது நம்மள்ட்ட ரெகுலராக வாங்குறவங்களுக்கு தெரியும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா வந்து உங்களுக்கு ஸ்குவிட்டு தொக்கு, கடமா தொக்குன்னு சொல்லுவோம். கடமான்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் ஸ்குட்டுன்னு சொல்லுவாங்க, ஒரு சில ஊரில் கனவான்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அது மாதிரி கடமா தொக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈச் 150 கிராம்ஸ் கண்டெய்னர்ஸ் இருக்கும். சரிங்களா? அதாவது ஒரு ஃபேமிலியில் எல்லா ஐட்டத்தையும் எல்லோரும் உட்காந்து செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது. இப்போ நாங்கள் எங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணுறவங்களே பார்த்தீங்கன்னா, சமைக்கிறவங்க போய்டுவாங்க சார், கொஞ்சம் சீக்கிரமாக கொடுத்து விடுங்க சார்னு சொல்கிறாங்க. ஸோ இத்தனை ஐட்டமும் நீங்கள் செய்யணும் அப்படின்னா நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 4000 ரூபா 5000 ரூபாய்க்கு வாங்கணும். அடுத்தது இது ரொம்ப முக்கியமான ஐட்டம், 3 பீஸ் வஞ்சிரம் மீன், 3 பீஸு வஞ்சிரம் மீனோட ஸ்லைஸு.
சரிங்களா? வஞ்சிரம் மீனோட ஸ்லைஸு சும்மா சின்ன வஞ்சிரம் கிடையாது, நல்ல மீடியம் சைஸ் வஞ்சிரம். அதாவது ரொம்ப பெருசும் கிடையாது, சின்னதும் கிடையாது. மீடியம் சைஸில் 3 பீஸ் வஞ்சிரம் வைக்கிறோம். வஞ்சிரம் ஸ்லைஸு. இந்த வஞ்சிரம் ஸ்லைஸு ஒரு பீஸ் நீங்கள் 250 ரூபாய்க்கு சாதாரண கடையில் வாங்குறீங்க. பெரிய கடைகளில் 350 ரூபா 400 ரூபாய்க்கு வாங்குறீங்க ஒரு பீஸையே. சரிங்களா? ஆனால் 3 பீஸ் இங்கே வச்சு கொடுக்குறோம். அதே மாதிரி சுறா புட்டு. சுறா புட்டு தயவுசெய்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க சாப்பிடாதீங்க. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் சாப்பிடலாம். அது மட்டும் கண்டிஷன்ஸ் அதில் பார்த்துக்கோங்க. சுறா புட்டு கொடுக்குறோம். சுறா புட்டு மட்டும் கிடையாதுங்க. அடுத்தது போன்லெஸ் ஃபிஷ்ஷில் 65 பண்ணி கொடுக்குறோம். போன்லெஸ் ஃபிஷ்ஷில் 65 பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு என்ன கொடுக்குறோம் அப்படின்னாக்கா நண்டு 65. குழந்தைங்களுக்கு நண்டு கொடுங்கன்னு சொல்கிறோம். ஆனால் அவங்களுக்கு கடித்து சாப்பிட தெரியல, அவங்களுக்கு அதில் மீட் எடுத்து சாப்பிட தெரியல அப்படின்னு நிறைய பேர் எங்களுக்கு சொல்கிறீங்க. அவசியம் குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்க வேண்டிய சத்தான உணவு நண்டு. அதை பேபி கிராப்னு சொல்லி அதுக்கு தனியாக ஒன்று இருக்குது. அதை நாங்கள் 65க்குனே உள்ள நண்டை எடுத்து அழகாக 65 கொண்டு பண்ணி கொடுத்துட்றோம். இதை அப்படியே மொறு மொறுன்னு கடித்து சாப்பிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எக்ஸலண்ட்டாக இருக்கும். இருக்கிறதுலே டாப் கிளாஸ் இதுதான். சரிங்களா? இந்த மாதிரி மொத்தமும் சேர்த்து வெறும் 1499 ரூபாய்க்கு ஒரு காம்போவாக கொடுக்குறோம். ஏன் இதை கொடுக்குறோம் அப்படின்னாக்கா, நல்லா நினச்சி பாருங்கள். 8 ஐட்டம்ஸ் இருக்குது. இந்த 8 ஐட்டமும் நீங்கள் வாங்கி செய்கிறதுனா குறைஞ்சது 4000 ரூபாய் ஆகும். ஹோட்டலில் வாங்குறீங்கன்னா 5000 ரூபாய் 6000 ரூபாய் ஆகும். வெறும் 1499 ரூபாய்க்கு எல்லாரையும் எல்லா உணவையும் சாப்பிட வைக்கணுங்கிறது எங்களுடைய நோக்கம். சரிங்களா? ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீனுங்களை நம்ம போட்டு செய்கிறதுனால டேஸ்ட் எக்ஸலண்ட்டாக இருக்கும். இந்த காம்போ வந்து நாங்களே இப்போ 1499 ரூபாய்க்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறப்போ எங்களுக்கு இதில் வந்து ஒன்றும் லாபம் கிடையாது, கொஞ்சம் கையை பிடிக்கும். ஆனால் ஓப்பனிங் ஆஃபராக 14ஆம் தேதி ஓப்பன் பண்ணுறோம். அதுக்காக ப்ரீ புக்கிங் எடுத்துக்கிட்டு இருக்கோம். 14ஆம் தேதியிலேருந்து சப்ளை ஆரம்பிக்குது. அதுக்காக 14ஆம் தேதிக்கு முன்னாடி புக்கிங் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்கன்றதுக்காக கொடுக்குறோம். இது எல்லா நாளும் இந்த ஆஃபர் உண்டு. எப்போ வேணாலும் நீங்கள் பண்ணலாம். வீக் டேஸில் பண்ணலாம், வீக்கெண்ட்ஸில் பண்ணலாம், எப்போ வேணாலும் பண்ணலாம். இது ஆஃபீஸில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பார்ட்டி லஞ்ச், குரூப்பாக ஒரு லஞ்ச், ஒரு 10 பேர் சாப்பிடணும், 5 பேர் சாப்பிடணும்னா ஒரு 2 காம்போ வாங்கிட்டு ரைஸ் மட்டும் தனியாக கேட்டிங்கன்னா பண்ணி தருவாங்க. நாங்களே செஞ்சு தந்து அனுப்பி விட்ருவோம். நீங்கள் வச்சுட்டு சாப்பிட்டீங்கன்னா ஒரு 10 பேர் உட்காந்து சாப்பிடணுன்னா 2 காம்போ வாங்கலாம், இல்லை 3 காம்போ கூட வாங்கலாம். நல்லா நிறைய சாப்பிடணுன்னா. சரிங்களா? சூப்பராக வாங்கிட்டு ரைஸை வச்சுக்கிட்டு அருமையாக எக்ஸலண்ட்டாக சாப்பிட்லாம். ஒரு பெரிய விருந்து வச்ச மாதிரி இருக்கும். வீட்டில் கெஸ்ட் 3 பேர் இருக்கிற வீடு, 4 பேர் இருக்கிற வீட்டுக்கு ஒரு காம்போ வாங்கினா போதும். ஒரு ஃபேமிலியே சாப்பிட்றலாம். ஒரு சண்டேவை நல்லா என்ஜாய் பண்ணலாம். சண்டே நீங்கள் செஞ்சுக்கிட்டு கொண்டுக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு அந்த டென்ஷன் இல்லை. வாழ்க்கை வாரம் பூரா தான் ஆஃபீஸில் போய் டென்ஷனோட வரோம். அன்றைக்கி ஒரு நாள் ரிலாக்ஸ்டாக இருப்போமே. அதே மாதிரி மற்ற டைமில் கூட நீங்கள் வீக் டேஸில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஈவினிங்கில் கேட்டிங்கன்னா கூட ஈவினிங்கில் அனுப்பி வைப்போம் நாங்கள். சரிங்களா? மறக்காமல் இது ப்ரீ புக்கிங் ஆர்டர், ப்ரீ புக்கிங்கில் மட்டும்தான் கிடைக்கும். ஆர்டர் பண்ணுங்கள். இன்னும் மேலும் இதில் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கோம். நம்ம லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே போய் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கும், பாருங்கள். நன்றி.